என்னை படைத்தது உணவு என்னை வளர்த்தது பசித்தர் மூலிகை மையங்கள். இன்றைய பதிவு இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வாத நாராயணன் அந்த மூலிகை கீரையை பற்றி நம்ம வந்து வந்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், இதுதான் வாத நாராயணன் கீரை பொரியல் பண்ணியிருக்கோம். அடுத்து வீட்டில் இன்றைய காலை உணவு இது வந்து நீராகாரம், பிரண்டை துவையல், தக்காளி தொக்கு, சப்பாத்தி, இது வந்து வாழைக்காய், வாதநாராயணன் கீரை, அடுத்து வாழைப்பழம். இது வந்து இது இன்றைக்கி சாப்பாடு கொஞ்சம் ஹெவி தான், சரி பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன். அதனால் இதை எப்படி சமைத்தாங்கன்ற முறையை என்னுடைய துணையார் சொல்லுவாங்க. நாங்கள் எப்படி சமைச்சோன்றதை சொல்லிடுறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யுங்க. அந்த முறை எங்களுடைய முறை எப்படின்றது வந்து நாங்கள் வந்து சொல்கிறோம். சித்ரா, இது வந்து எப்படி சமைச்ச சித்ரா கீரை, வாதநாராயண கீரையை?
இதுக்கு ஆ ஒன்றும் இல்லை, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு மிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிட்டு அதில் வெங்காயம் பூண்டு போட்டு வதக்கி அந்த கீரையும் கொட்டிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சேன். அவ்வளோதான். வெ வெந்த பிறகு இறக்கிட வேண்டியது தான். தேங்காய் இருந்தால் தேங்காய் துருவி போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே சமைச்சிக்கலாம்.
சரி, எவ்வளோ நேரம் இது வெந்தது டைமிங்கு நீ செஞ்சது?
நான் அது ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வெந்திருக்கும்.
கீரை போட்ட பிறகு அஞ்சு நிமிஷம் வெந்ததா இல்லை ஸ்டார்ட்? கீரை போட்ட பிறகு.
ஆமாம்.
சரி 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 சரி. இது வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இந்த இந்த வாதநாராயணன் கீரையை பற்றி விரைவில் எல்லாமே பேசுகிறேன் நான். நிறைய வீடியோக்கள் வரும், கண்டினியூவாக பார்த்துணுவாங்க எல்லாமே. இது வந்து காலை சக்கரம் குழுவில் வந்து இப்போ பதிவிடுவேன், யூடியூப்லேயும் வந்து ஏற்றுறேன், எல்லோரும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இது வந்து வாதநாராயணன் கீரையை இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன். முருங்கைக்கீரை சாப்பிட்டா என்ன சுவை இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இதில் வந்து கசப்புத்தன்மை கொஞ்சம் இருக்கும். அந்த கசப்புத்தன்மை தேவையானது. இந்த கீரையை சாப்பிட்டு பார்த்துட்டு இது கால்சியமா மெக்னீசியமா அப்படின்றத இப்போ நான் பதிவு பண்ணிவிடுவேன். இது வந்து இது புரிஞ்சுக்கங்க. சூப்பராக இருக்குதுங்க, எல்லை கடந்த சுவை, ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த சுவையெல்லாம் அனுபவிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது இந்த கீரையை மென்று பார்த்து நான் கண்டுபிடிக்கிறேன் என்ன சத்து இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, அந்த கீரை வந்து கால்சியம் சத்து உள்ளது, புரியுதுங்களா? நோய் வாதத்தால் வந்து குளிர்ச்சியால் வாத நோய் வரும், புரியுதுங்களா? அதை வந்து இதை குணப்படுத்தும். இந்த கை கால் விழுந்தது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை கால் வந்து விழுந்துடுது, ரத்த ஓட்டம் சரியாக இல்லைன்னா நல்லெண்ணெயை வந்து உடலில் தேய்ச்சி மசாஜ் பண்ணுவாங்க. அப்போ என்ன வெப்பம் கூடும், அப்போ என்ன கால்சியம். இதை புரிஞ்சுக்குங்க. இது நம்ம குழுவில் வந்து விரிவாக பேசலாம். நம்ம வந்து நம்ம வந்து அந்த கீரைலாம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த குளிர்ச்சியால் வருகின்ற வியாதிகளை இது படிப்படியாக இது வந்து குணப்படுத்தும். இது மாதிரி நீங்கள் வந்து சாப்பிடுங்க. இது சம்மந்தப்பட்டது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கேளுங்க. அது வந்து என்னுடைய தொலைபேசி எண் கொடுக்குறேன், eight nine three nine two three eight nine double two. பசித்தர் மூலிகை மகேந்திரன் என்று கீரைக்கு நன்றி சொல்கிறேன். எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் நலமோடு வாழவை, காலைச்சக்கர குழுவில் உள்ளவர்களையும் நலமோடு வாழவை, உலக மக்களையும் நலமோடு வாழவை, பூமியில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் நீ நலமோடு வாழவை. நன்றி உணர்வோடு நாங்கள் மதித்து உண்ணுவோம். நன்றி, மகிழ்ச்சி. பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. அது வந்து நன்றி, மகிழ்ச்சி. இதனுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், eight nine three nine two three eight nine double two. பசித்தர் மூலியமாக. நன்றி, மகிழ்ச்சி.